தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்களரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல், இதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் பெறுங்கள். இதன் மூலம் நான் தரக்கூடிய தீர்வுகளை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு பெண்ணும் தனக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதுதான் நெய்தல் செயல் திட்டத்தின் நோக்கம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் என்பதாகும். இன்றைக்கி என்ன பிரச்சனை பார்க்குறோம்? பெண்களின் மகத்தான சக்தி எது? அது ஆண்கள் பலருக்கு புரியவே இல்லை. நான் ஒருத்தர் போய் கேட்டேன், ஏங்க ஆண்களின் பெண்களின் மகத்தான சக்தி என்னன்னு தெரியுங்களா ஆண்களே அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் போய் கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாரு? ஏ வாயா பெண்களின் மகத்தான சக்தின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து பணம் சம்பாரித்து ஆட்டம் ஆட்டம் ஆடுறாங்க, படிச்சுட்டு அறிவு வந்து திமிரு பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களால பெரிய தொல்லையாக நடந்துக்கிட்டு இருக்க சமூகத்தில், நீ ஆனா இப்படி வந்து பெரிய மகத்தான சக்தி ஒன்று பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். அதான் நான் திருப்பி கேட்குறேன், நீங்கள் இப்படி பேசுகிறீங்கல்ல, அதுதான் மகத்தான சக்தி. நான் பேசுகிறது மகத்தான சக்தியா? அப்படி என்ன? அறிவு படைத்தவர்கள், படித்த உடனே அறிவு வந்துருச்சு, அதனால் படித்து அறிவு உடைமை பெற்றவர்கள் அறிவு படைத்தவர்கள்னு சொல்லணும். ஆனால் நீ என்ன சொல்ல தெரியுமா? திமிரு பிடித்தவள். எப்படி சொல்லணும்? அறிவு படைத்தவள். எங்கே திருப்பி சொல்லு? அறிவு படைத்தவள். என்னது? திமிரு பிடித்தவள். திமிரு பிடித்தவள். பார்த்தியா? அறிவு படைத்தவள் என்பதுதான் மகத்தான சக்தி. ஆனால் அதை நீ ஏற்றுக்காம திமிரு பிடித்தவள்னு மாற்றி குழப்பி விட்டுக்கிட்டு இருக்க. இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கியே இந்த பிள்ளையை படிக்க ஆரம்பித்த காலத்துலேருந்து. சரி வேணாம், பணம் சம்பாதிக்கிறாங்கல்ல, அப்போது மகத்தான சக்தி அது பொருளாதாரத்தை உருவாக்கி ஆண்களுக்கு நிகராக சம்பாதிக்கிறது இல்லை, அவங்க செலவு படிக்கிறாங்கல்ல, அது மகத்தான சக்தி தானேன்னு கேட்டால் பணத்தை சம்பாதிக்கிறது திமிர தெனாவட்டாக இருப்பாங்க. அப்போ பணம் சம்பாதிக்கிறது தான் தெனாவட்டாக இருப்பாங்களா? அப்போ ஆம்பளைலாம் பணம் சம்பாதிக்கிறது தெனாவட்டாக தான் இருக்காங்களா? அது உனக்கு புரியல இல்லை? அப்போ யோசிச்சுப்பாரு. படிக்கவே கூடாது என்பவர்கள் படித்து அறிவுடைமை பெற்றது மகத்தான சக்தி இல்லையா? பொருளாதாரம் ஈட்ட முடியாதுன்னு வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்க இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனியினுடைய CEO ஆனாங்களே, அப்போ அதெல்லாம் மகத்தான சக்தி இல்லையா? அப்போ உனக்கு புரியல இல்லை அப்படின்னு நான் கேட்டால் அவர் ஒன்றும் டாக்குமெண்ட் தர்றாரு. என்ன சொல்கிறாரு? பெர்னார்ட் ஷா ஏற்கனவே சொல்லியிருக்காரியா, உலக ஆகச்சிறந்த அறிவாளி, பெண்கள் ஒன்று கூட்டினா ஒன்றும் நடக்காது, அது விளங்கவே விளங்காதுன்னு சொல்லியிருக்காரு. ஏர் பெர்னார்ட் ஷா அறிவாளி. இந்த அறிவு கூட்டின ஆண்கள் எல்லாம் ஆணாதிக்கம் வந்து தலைக்கு மேலே ஏறி நிற்கும். பெண்கள் ஒன்று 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 நடக்காதா? இப்போ பெண்கள் மாணவிகள் ஒன்று கூடி தானே படித்து எவ்வளோ மதிப்பெண் பெற்று ஆண்களை விட மாணவர்களை விட மதிப்பெண் அதிகமாக பெற்று வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தொலைக்காட்சி நீ பார்த்ததில்ல, கடந்த ஆண்டை போல் எந்த ஆண்டும் மாணவர்களை விட மாணவிகளை அதிகம் தேர்ச்சி பெற்றார்கள். தெரியுதா? அவ எல்லாம் எப்படி எல்லா மாணவிகளும் எல்லா பொம்பளை பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைய எல்லாம் ஒன்றா சேர்ந்து மகத்தான சக்தியாக ஓரணியில் திரண்டு படித்து சாதனை பறித்து கொண்டிருக்கிறது. அப்படி பெண்கள் அறிவுடைமை பெற்றதும் பொருளாதாரம் ஈட்டுவதும் ஒன்றிணைந்து வருடா வருடம் ஆண்களை விட அதிகமான தேர்ச்சி பெறுவதும் மகத்தான சக்தி என்பதை எந்த ஆண் புரிந்து கொள்கிறானோ அவன்தான் பெண்களை மதிக்க தெரிந்தவன். அவனால் தான் பாலியல் வன்முறையை ஒழிப்பதற்கான சூழ்நிலை உருவாக்க முடியும். மற்ற ஆளெல்லாம் பெண்களை கேவலமாக பேசிட்டோம், இகழ்ந்துரைத்தோம், இப்படியே பேசிட்டே போயிட்டே இருப்பீங்க. அது இனிமேல் நடக்காது. பெண்களுக்கான பாலியல் வன்முறை இல்லாத அமைத்தலில் மிக முக்கியமான செயல் என்ன? பாலின சமத்துவத்தை உருவாக்குதல். அந்த பாலின சமத்துவத்தை உருவாக்குதல் தான் இவ்வளவு கரடியாக கத்திக்கிட்டு இருக்கேன். இன்னும் கத்துவேன், இன்னும் 10 வருஷத்துக்கு கூட கத்துவேன். கேட்க முடிஞ்சால் கேளு, இல்லைன்னா போயிட்டேரு. இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.